உயிர் சத்துக்கள் நிறைந்த கேரட்டின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் சமையலில் பயன்படுத்தும் கேரட்டில் பல நன்மைகள் உள்ளது. உயிர் சத்துக்கள் நிறைந்த கேரட்டை பச்சையாக உண்பது மிக நல்லது. செலவு குறைந்த சத்துணவு இது. குழந்தைகள், முதியோர்கள், நோயாளிகள், கர்ப்பிணிகள் யாவருக்கும் நல்லது. கேரட்டில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இது இரத்த அழுத்தத்தினை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ள உதவும். குடல் இயக்கம் சீராக செயல்பட்டு மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் தினமும் ஒரு கேரட் சாப்பிட வேண்டும். கேரட் சாறுடன் எலுமிச்சம்பழமும் புதினாவும் கலந்து உப்பு சேர்க்காமல் அருந்தினால் மலச்சிக்கல் மாறும். கேரட் செரிமானத்திற்கும் உதவும். ஆகவே செரிமான பிரச்சனையால் அவஸ்தைப்பட்டால் ஒரு நாளைக்கு இரண்டு கேரட்டை சாப்பிட்டு வந்தால் விரைவில் செரிமான பிரச்சனை நீங்கும். நீரிழிவு இருக்கும் போது கேரட்டை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் இன்சுலினை சீராக வைத்துக் கொள்ள உதவும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால்தான் எளிதில் நோய்களானது தொற்றிக்கொள்ளும். ஆகவே எப்போதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் கேரட்டை சாப்பிடுங்கள். இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவானதாக மாற்றும். கேரட்டில் உள்ள நன்மைகளில் சிறப்பான ஒன்றுதான் புற்றுநோயை தடுக்கும் என்பது. ஆகவே தினமும் கேரட் சாப்பிட்டு புற்றுநோயின் தாக்கத்திலிருந்து விலகியிருங்கள். ஆண்களும் சரி பெண்களும் சரி இருவரும் சந்திக்கும் பிரச்சனைகளில் ஒன்றுதான் வலியுடைய மூட்டு வீக்கம். இத்தகைய மூட்டு வீக்கத்தில் இருந்து விலகி இருக்க வேண்டுமானால் தினமும் கேரட்டை தவறாமல் சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் அதில் உள்ள வைட்டமின் சி எலும்புகளை வலுவாக்கும். கேரட்டை சாப்பிட்டு வந்தால் பற்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளையும் தடுக்கலாம். அதிலும் குறிப்பாக ஈறுகளில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் வாய் துர்நாற்றத்திலிருந்து விடுபடலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கும் கேரட். கேரட் சாப்பிட்டால் கொலஸ்ட்ராலின் அளவானது குறைந்து இதயத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்கும். கேரட் சாப்பிட்டால் கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளை போக்கலாம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். கேரட்டில் அதிக அளவு காணப்படும் வைட்டமின் ஏ கண்களுக்கு நல்லது. தினமும் அருந்தினால் கண்ணெரிச்சல், தளர்ச்சி நீங்கி பார்வை ஒளிபெறும். ஆண்கள் எப்போதுமே தங்கள் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தினமும் இரவில் உணவு உண்ட பின்னர் ஒரு டம்ளர் கேரட் ஜூஸ் குடித்து வர உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவானது கட்டுப்பாட்டுடன் இருக்கும். தினமும் கேரட்டை சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் ஏற்படும் பிரச்சனைகள் குணமாகும். அதிலும் வாயு தொல்லை இருக்கும் போது கேரட் சாப்பிட நீங்கும். ஆண்கள் கேரட் சாப்பிட்டால் அவர்களது விந்தணுவின் அளவு அதிகரிப்பதோடு அதன் தரமும் அதிகரிக்கும். எனவே குழந்தை பெற்றுக்கொள்ள நினைப்போர் தினமும் கேரட்டை தவறாமல் சேர்த்துக் கொள்வது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.